போல்வாரி
மகளே பத்மாவதி, அம்மா இறந்துவிட்ட பிணத்தினுடைய மகளுக்கு திருமணமா? என்னை விட்டு போய்விட்டாரே அம்மா. மகளே பத்மாவதி. ஆயிரம் வாசல் இதயம், அதில் ஆயிரம் எண்ணங்கள் உதயம்.
ஆயிரம் வாசல் இதயம், அதில் ஆயிரம் எண்ணங்கள் உதயம்.
ஆயிரம் வாசல் இதயம், அதில் ஆயிரம் எண்ணங்கள் உதயம். யாரோ வருவார் யாரோ போவார், வருவதும் போவதும் தெரியாது.
யாரோ வருவார் யாரோ போவார், வருவது போவதும் தெரியாது.
யாரோ வருவார் யாரோ போவார், வருவதும் போவதும் தெரியாது. ஒருவர் மட்டும் குடியிருந்தால் என்றும் துன்பம் இல்லை. ஒன்றிருக்கேன் ஒன்று வந்தால் என்றும் அமைதி இல்லை. நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதும் இல்லை. நடந்ததையே நினைத்திருந்தால் அமைதி என்றும் இல்லை, அமைதி என்றும் இல்லை. எங்கே வாழ்க்கை தொடங்கும், அது எங்கே எவ்வித முடியும்?
எங்கே வாழ்க்கை தொடங்கும், அது எங்கே எவ்வித முடியும்?
எங்கே வாழ்க்கை தொடங்கும், அது எங்கே எவ்வித முடியும்? இதுதான் வாழ்க்கை, இதுதான் பயணம் என்பது யாருக்கும் தெரியாது. இதுதான் வாழ்க்கை, இதுதான் பயணம் என்பது யாருக்கும் தெரியாது. பாதையெல்லாம் மாறிவிடும், பயணம் முடிந்துவிடும். மாறுவதும் தெளிந்து விட்டால் மயக்கம் தெளிந்துவிடும். நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதும் இல்லை. நடந்ததையே நினைத்திருந்தால் அமைதி என்றும் இல்லை, அமைதி என்றும் இல்லை. மகளே பத்மாவதி, அம்மா மகளே பத்மாவதி, அம்மா.
ஐயோ
பத்து பத்து பத்து.
இளவரசே மன்னா அம்மா இப்படி மாறிட்டியம்மா, செத்த ஒன்னே மாறிட்டியே. ஐயோ.
இறந்திருக்கு என்மானை மணப்பதற்கு யாராக வருவார் வருவார் என்று வழிமேல் விழி வைத்து காத்திருக்கிறேன்.
ஆமா ஏஜுமா,
விடியற்காலை ஆகிவிட்டது. எனது மகனுக்கு திருமணம் நடக்குமோ நடக்காது.
ஏங்க நடக்குங்க. பாதி ராஜ்யம் 10 லட்சம் பொண்ணு சும்மா தானா? நீ கவலைப்படாத, வருவாங்க யாருன்னா. அண்ணா யாராவது வருவாருன்னு எதிர்பார்த்து கொண்டிருந்தோம், யாரும் வரவில்லை.
தம்பி. ஆமா. இல்லை.
இனிமேல் வருவார்களோ வரமாட்டார் தெரியவில்லை.
ஆ, அதுதான் நல்லது.
எதிர்நோக்கி காத்து கொண்டிருப்போம். யாரோ வருவது போல் தெரிகிறது, வந்து கொண்டிருக்கிறார்.
ஆமாம்பா, வந்துட்டாங்க, அதை வராங்க.
அண்ணா யாரோ கொடை வியாபாரம் பண்றாங்க, கொடை பேக்கில் வியாபாரம் பண்றாங்க போல.
தம்பி. ஆமாம்பா, எவ்வளோ தெரியல ஒரு கொடை விலை.
9 ரூபா இருக்கும்.
அதே தான் கரெக்டாக சொல்கிற பாரு பண்ணி.
எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
இல்ல குளிர்ல மக்கி போய்க்கிறாங்க.
என் பொண்ணு கல்யாணம், எல்லாரும் வந்துருங்க.
இதோ
சும்மா கம்மா வர போறீங்க. வரும்போது ஒரு கால் சவர அரை சவரம் போட்டு
ஆமா, 1000 ரூபாய் ஒரு சவர நைட்டு இறங்கிச்சு மொத்தம். சரி நம்ம யாரு கேட்டு
யார்?
வெற்றி நடை போட்டு வேறு நடை போட்டு சென்று வா, வென்று வா.
இது மதிவதன நாடா?
ஆமா நான் இல்ல அதுகிறாரு
மன்னர் நீங்களா? பார்த்து
வாழ்கம்மா, எந்த நாடு?
மங்களபுரி நாடு.
எதற்கு இங்கு வந்திருக்கிறாய்?
தண்டோர போட்டீங்கல்ல?
இறந்திருக்கு என் மகனை மணக்க வருவருக்கு நாட்டிலே பேர் பாதியும் 10 லட்சம் பொண்ணு கொடுப்பா பரிசாத்திருக்கிறேன்.
உன் மகனை மணப்பதற்காக மணமகளாக நான் வந்திருக்கிறேன்.
மணப்பெண்ணா நான் என்பு நான் முறைத்தது என்ன?
நிஜமா? ஆ,
கண்ணி கனியா ஒரு பெண்ணை திருமணத்தை முடித்தால்தானே என் மகன் உயிர் பெறுவான்.
ஆமாங்க.
இவளுக்கு ஏற்கனவே திருமணக்குது, கழுத்துல மாங்கல்யம் இருக்குது.
ஆ
இவளை திருமணம் செய்து வைத்தால் என் மகன் உயிர் பெறுவானா?
நிஜமா கல்யாணம் ஆச்சு, தள்ளி வச்சிடாதீங்க. என் மண்டாட்டி விட்டு விட்டு போய் 10 நாள் ஆகுது. நான் சும்மா தாங்கிறேன். என் பக்கம் தள்ளி விட்டுடு, நான் பொண்ணு எடுத்துடுறேன்.
இந்த விலங்காதவனை கண்டதை தின்னாதே, உடல் கெட்டு போயிடும்.
நிஜமா? ஒரு நாள் இட்லி சாப்பிடலையா, ஒரு நாளைக்கு பூரி சாப்பிடலையா, அதுவே இந்த வயிறு மெரிச்சு போதும்.
விடு, நான் சொல்ல வரேங்க அந்த அம்மா.
சரி விடு, அவ்வளோதான்.
மன்னா, உன் மகனை மணப்பதற்கு எனக்கு நான் அழகில்லையா, அறிவில்லையா, ஆற்றல் தான் இல்லையா?
என்ன
அனைத்தும் இருக்கிறது, ஆனால் உனக்கு அறிவில்லை.
வேற என்ன வேணும்? ஏன் அறிவில்லை?
அடுத்தவனுக்கு மனைவி, உன் கழுத்துல மாங்கல்யம் இருக்குது. உன்னை திருமணம் செய்து வைத்தால் என் மகன் உயிர் பெற மாட்டான்.
உன் மகனை மணப்பதற்கு அது மாங்கல்யம் தடையா இருக்கு.
ஆமா,
உன் தாலி அறுத்து கொண்டு
ஐயோ,
இப்பேற்பட்ட பத்தினி தெய்வத்தை மண்ணில பார்த்திருக்க முடியும்.
இதுவரையில் நான் பார்த்தது கிடையாது.
தாலி அறுத்து மறுதாலி கட்டிக்கொள்ளும் பெண்ணையை இப்போது நான் பார்க்கிறேன்.
2025 நியூ மாடலே இதுதான்.
மணமகள் நான் அல்ல,
விடுங்கதே.
புதிய மாடல்
அப்படி என்றால் நீ மட்டும்
என் மகள் இருக்கின்றார்.
யார் யார் யார்?
தனித்து வந்திருக்கிறாய்.
கூப்பிடு கூப்பிடு கூப்பிடு.
இதை அழைச்சிட்டு வரேன்.
Come on come on come on.
ஆ
ஏ வா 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 வா.
அதேதான்.
எங்க எங்க
அதே
அது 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 ஏ தேவடியா தேவடியா தேவடியா.
ஏய் டாபர், எவ்வளோ நேரடி?
எப்பா அது ரவுடி பொம்பளை பழகுது, எட்டு ஓதிக்குதுப்பா.
அம்மா, உன் பெயர் என்னம்மா?
பத்மாவதி ஐயா.
அப்படி என்றால் இறந்து இருக்கு என் மகனை மணக்க உனக்கு சம்மதமா?
சம்மதம் தானே ஐயா.
இறைவா, இது என்ன சோதனை? என் மகன் உயிர் பெற வேண்டும் என்பதற்கு ஒரு பெண்ணின் வாழ்க்கையல்லவா பலியாக்கிவிட்டேன். தாய் அன்பு, நான் முறைத்த வண்ணமே அனைத்து பொன்னையை சேகரித்து சீக்கிரம் கொடுத்தது.
ஏதுமா ஆகட்டுங்க, உள்ள இட்டுமா அவுத்து வைக்கிறேன்.
நான் கோடு போட்டேன்.
நீ அந்த பக்கனா பரல, இந்த பக்கனா பரலு.
பாதிராஜி என்னுடைய பத்திரம் எழுதுவீங்களா?
உணுதே உணுதே உணுது. ஆமா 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 ஆமா.
பணம்லாம் கொடுத்துட்டீங்களா? என் பேக்கில் வச்சிருங்க.
இல்லை இருக்குது இருக்குது. பேக்லையா? கொஞ்சம் திரும்ப பத்தாத இடம் நிறைய இருக்குது பணம்.
ஏ தொடப்ப கட்ட பேக் நான் இது இல்லடா.
ஏய் இதான் பேக்கு. இது முன்ன என்ன?
ஆஹா, ஏய் இந்த பேக் இல்ல, பையில
ஆ ஓ ஹை, அதில் வச்சிருேன்.
பத்திரம் எழுதும் போது என் பேர் போடுவீங்களா?
ஆ போட்டா ஐந்து ஒஞ்சிடும். அதனால் எழுதுவோம் எழுதுவோம் எழுதுவோம்.
என் பேர் எழுதும் போது பக்கத்துல இனிஷியல் போடுங்க.
ஆ ஆ ஆ அதுவும் போட்டால் உடையும். எழுதுவோம் எழுதுவோம்.
போடுனா டேய், அதனால இனிஷியல் நான் சொல்றேன், இனிஷியல் போடுங்க.
போட்டா உடையும். எழுது எழுது.
எழுதுங்க, எஸ் போடுங்க.
அவ்வளோதானே, நான் போட்டுறேன். நீ வா, கமான் கமான் கமான்.
அம்மா போறதும் போறீங்க, என்னை வாழ்த்துட்டு போ. ஐயே.
போகும்போதே அனாதை நாய சனினே நிறைய இருக்கிறாங்க. போறியா? தொடப்ப கட்ட உன்னை இங்க வாழ்த்து நான் வந்தேன். உன்னை அடிச்சா கேட்கறதுக்கு இந்த ஊர்ல ஆளு கிடையாது. அனாதை பொண்ணு, இந்த பிணத்தோட பிணமா இருந்து சாவடி. அனாதை நாயே நாயே நாயே. பாய் கவுன்சிலர். Hello next bye.
அம்மா உன்னை லைட் பண்றாங்க. ஆமா, சைலே சைலே.
அன்பார்ந்த கலையன்பர்களே, ஒரு மனிதன் மண்ணிலே பிறக்கிறான். அவன் பிறந்து வாழ்கின்ற காலத்திலே கல்கலி புருஷன் என்னும் சனி பகவான் 3 முறை வலம் வருகிறான். அவன் வரும்போது கெடுக்கிறான், போகும்போது கொடுக்கிறான். இந்த பெண்ணாக பிறந்தவள் என்ன பாவத்தை செய்தாலோ இந்த சின்னம் திருவயதில் இறந்து போன பிணத்திற்கு மாலை தந்திருக்கிறார் என்று சொன்னால் விதியை மதியால் வெல்லலாம் என்பதற்காக தான். இதுவரை நாம் எத்தனையோ திருமணங்களை பார்த்திருக்கிறோம், எத்தனையோ திருமணங்களுக்கு வாழ்த்தளித்திருக்கிறோம். ஆனால் இங்கு நடக்கப் போகின்ற திருமணமோ ஒரு இறந்து போன பிணத்திற்கு உயிருக்கு ஒரு பெண்ணுக்கும் திருமணம். ஏன்னு சொன்னால் இந்த தங்க தாமரத்தட்டிலே அத்தனை பூக்கள் இருக்கின்றன. நாம் செய்த பாவங்கள் தீர வேண்டும் என்று சொன்னால் நம்மால் இயன்ற ஒரு பொருள் உதவி செய்து இந்த அத்தனை பூக்களை இந்த திருமண தம்பதியரை வாழ்த்தினார். இதில் யாராக நல்மனதாகி அவர்களால் இறந்து போன இந்த பிணம் மீண்டும் உயிர் வந்தாலும் வரலாம். தயவு செய்து எழுந்து வந்து இந்த அத்தனை பூக்கள் எடுத்து செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
கட்டி மேல கட்டி மேல கட்டி மேல கட்டி மேல கட்டி மேல. அம்மா பத்மாவதி, மாதவ மணிவிளக்கே, மாசற்ற மாணிக்கமே, பெண் குலத்தின் பொன் விளக்கே, என் மகன் இறந்திருக்கிறான் தெரிந்திருந்தும் தன் வாழ்க்கையே அர்ப்பணித்து விட்டாய். அம்மா, பெண்களாக பிறந்து விட்டால் பெண்களுக்கு பிறந்த வீடே சதமல்ல. பிறந்த வீட்டை விட்டு புகுந்த வீட்டுக்கு சென்றால்தான் பெருமை. அப்படி செல்கின்ற காலத்திலே தாய் வீட்டிலிருந்து சீதனமாகவே 5 முகம் படைத்த ஒரு குத்துவிளக்கை கொடுத்து அனுப்புகிறார்கள். அவள் தன்னுடைய மாமியார் இல்லத்திற்கு எடுத்துச் செல்லுகிறாள். அவள் மாமியார் வரவழைக்கிறாள். என் மருமகளே, என் வீட்டுக்கு வாழ வந்த திருமகளே, இந்த விளக்கை ஏற்றென்று சொல்லுகிறார். விளக்கை ஏற்றுவது என்று சொன்னால் எண்ணெயை விட்டு திரிய வைத்து விளக்கேற்றுவது அல்ல. எந்த ஒரு பெண்ணா இருந்தாலும் அவள் மணப்பெண்ணா இருக்கின்ற காலத்திலே மனதிலே என்ன நினைத்து ஏற்றுவன் தெரியுமா? முதல் திரியை ஏற்றுகின்ற போது இந்த குடும்பத்தில் நான் அனைவரும் அன்புடன் நடந்து ஏற்ற வேண்டும். இரண்டாவது ஏற்றுகின்ற திரியை இந்த குடும்பத்தில் நான் மன உறுதியோடு வாழ்வியல் ஏற்ற வேண்டும். மூன்றாவது ஏற்றுகின்ற திரியை இந்த குடும்பத்தை நான் நிதானமாகவே சேரோடு தான் ஏற்ற வேண்டும். நான்காவது ஏற்றுகின்ற திரியை இந்த குடும்பத்தில் நான் சமயாசிதமாகவே நடத்தி செல்வேன் ஏற்ற வேண்டும். ஐந்தாவது ஏற்றுகின்ற திரியை இந்த குடும்பத்தில் எது நடந்தால் நான் சகித்துக் கொள்வேன் ஏற்ற வேண்டும். அதற்காக தான் தாய் வீட்டிலிருந்து சீதனமாகவே 5 முகம் படைத்து ஒரு குத்து விளக்கை கொடுத்து அனுப்புகிறார்கள். என் வீட்டுக்கு வாழ வந்த மருமகளே, விளக்கேற்ற வந்த திருமகளே, என் மகன் இறந்திருக்கிறான் தெரிந்திருந்தும் தன் வாழ்க்கையே அர்ப்பணித்து விட்டான். இனி முதல் எனக்கு அவன் மகன் அல்ல, என் மகனை உன் கரத்தில் ஒப்படைக்கிறேன் தாயே. அவனை எரிப்பதோ அல்லது புதைப்பதோ இல்லையேல் உன் மாங்கல்ய மகிமையால் அவனை உயிர் பெற செய்வது உன் கடமையாகும். என்னை மன்னித்து விடம்மா, நான் வருகிறேன்.
பெரியோர்களே, தாய்மார்களே, இந்த அம்மா பார்த்தா ரொம்ப பாவமாக இருக்குது. செத்து போன பிணத்துக்காக தாலி கட்டிருக்காங்க. நீங்கள் எல்லோரும் எழுந்து வந்து இந்த பூ எடுத்து இந்த அம்மா மேலே போட்டு ஆசீர்வாதம் பண்ணிட்டு உங்களால் முடிஞ்சது ஒரு 5 10 போட்டு ஆசீர்வாதம் பண்ணிங்கன்னா உங்கள் குழந்தைகிட்ட ஒரு தர்மம். ஐயா வாங்க, அம்மா வாங்க, யாரும் கூச்சப்படாதீங்க. நீங்கள் வந்து மனமாற வாழ்த்துனீங்கன்னா செத்து போன சீமானி உயிர் உங்களால் மீண்டு வந்தாலும் வரலாம். ஐயா வாழ்த்துங்க, எழுந்து வாங்க, வாழ்த்துங்க, வாங்க.
குத்தி விளக்கணைந்ததம்மா. குமரியிட்டு பாய்வதென்ன? சிவமணி என்ற நான் கழித்து மறைந்ததம்மா.
ஆவி பிரிந்தது, ஆயில் முடிந்தது, குடி கலைந்ததையா, உன் வாழ்வு குண்டோடு போனதையா, ஐயா குருவி பறந்ததையா.
ஆவி பிரிந்தது, ஆயுள் முடிந்தது, குடி கலைந்ததையா, குண்டோடு போனதையா, ஐயா குருவி பறந்ததையா.
அம்மா. ஆவி பிரிந்தது, ஆயில் முடிந்தது, குடி கலைந்ததையா, உன் வாழ்வு குண்டோடு போனதையா, ஐயா குருவி பறந்ததையா. அம்மா. ஈருக்கும் பேருக்கும் உனக்குள்ள சொந்தத்துக்கும் இன்றோடு முடிந்ததையா, ஐயா இன்றோடு முடிந்ததையா, ஐயா இன்றோடு முடிந்ததையா. ஆவி பிரிந்தது, ஆயில் முடிந்தது, குடி கலைந்ததையா, உன் வாழ்வு குண்டோடு போனதையா, ஐயா குருவி பறந்ததையா. அம்மா. நித நித நீ தூங்கும் தூக்கமெல்லாம் உனக்கு நிரந்தர தூக்கமையா, அதுவோ நிரந்தர தூக்கமையா, ஐயா நிரந்தர தூக்கமையா. ஆவி பிரிந்தது, ஆயில் முடிந்தது, குடி கலைந்ததையா, உன் வாழ்வு குண்டோடு போனதையா, ஐயா குருவி பறந்ததையா. அம்மா.
கூடிய உமை அனைவரும் குளம் பார்த்து மலரிட்டு படையில வைப்பாரையா, உனக்கு நான் கொல்லியும் வைப்பேன் ஐயா, ஐயா கொல்லியும் வைப்பேன் ஐயா. ஆவி பிரிந்தது ஆயில் முடிந்தது குடி கலைந்ததையா, உன் வாழ்வு குண்டோடு போனதையா, ஐயா குருவி பறந்ததையா. அம்மா.